எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து சண்டே. ஆனால் சண்டே வந்து எந்த ஒரு ஸ்பெஷலும் கிடையாது. இன்னைக்கு சைவம் தான். ஆனால் சைவமே வந்து தடபுடலாக செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு இடத்துக்கு வந்து நாங்கள் பரோட்டா செஞ்சு செஞ்சு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதே மாதிரி அவங்களுக்கும் பரோட்டா செஞ்சு கொண்டு போய் கொஞ்சம் சிறப்பாக அவங்ககிட்ட சேர்ந்து கெட் டுகெதர் மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு அதுக்காக வேண்டி பரோட்டாக்கு மாவு பிணைஞ்சிட்டு இருக்கிறோம். அப்புறமேட்டு அது இன்னொன்று நான் தம்பிக்கு நான் வேணும்னா விகாஸ் தம்பிக்கு, அதனால நான் செஞ்சுட்டு இருக்கோம். அப்புறம் அது கூட வந்து சால்னா பரோட்டாக்கு, அப்படி இது மாதிரி ஒரு சில ஐட்டம்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். அப்போ ஆனால் நான் மதியத்துக்கு வந்து சுண்டக்காய் குழம்பு வைக்கிறேன். அதுக்கப்புறம் கையை பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, Beetroot கூட்டு செய்ய போகிறேன். பீட்ரூட்டில் அது ரெண்டு செய்ய போகிறேன். அவரைக்காய் பொரியல் செய்ய போகிறேன் லஞ்சுக்கு. இந்த பரோட்டா ஐட்டம் எல்லாமே வந்து நைட்டு டிஃபனுக்கு தான் கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அதுக்கு பரோட்டாக்கு மாவு பிணையறதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் பண்ணுற அட்டுழியத்தை மட்டும் நீங்கள் பாருங்கள்.
அது பக்கம்
ஏன்னா இந்த வீடியோலையே வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் நீங்கள் போட்டால் தான் அது பார்க்குறேங்கிறீங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் பண்ணுற அலும்பு எப்படியாப்பட்ட அலும்புன்னு பாருங்க, பார்க்க ஒன்றும் முடியல. நானே வந்து அகோரால வந்து ஆசைப்பட்டு இந்த மிஷினை வாங்கி வச்சிருக்கிறேன். இந்த மிஷினில் இவ்வளோ மாவு போட்டு பிணைவாங்களா யாராவது? வேண்டாம், நான் கார்த்தி நானே பிணைஞ்சிக்கிறேன், விட்டுரு மாமா விட்டுரு மாமான்னு சொன்னால் கேட்காம இந்த மிஷின்ல போட்டு நான் பிணையிறேன்டி நான் பிணையிறேன், மேல வந்து கீழே வரைக்கும் தேவையா அவருக்கு இந்த மிஷினை போட்டுட்டு இப்ப பிணையிற வேலை.
இல்லையா போய் கல்பூரம் வாங்கிட்டு வச்சு பற்ற வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்கலாம்.
என் மிஷின்
மாவு பிணையிறது தானே மிஷினு.
என்ன இம்முட்டு மாவா அகோரக்காரன் பார்த்தானா அழுது விடுவான்.
ஆ ஆ
என்ன அவன் மிஷினை போட்டு இப்படி பிணையிறத பார்த்தானாக்கா
அப்படிலாம் இல்ல, இந்த மிஷின் இவ்வளோ வேலை செய்யும்னு அவங்களுக்கு தான் பெருமையா இருக்கும்.
அவங்களுக்கு தான் பெருமையா இருக்குமா?
ஆமா ஆமா,
ஆமாடா டே, என் மிஷின் ஏதாவது ஆயிரம் போதுடா டே, தொடச்சு கொடுக்குறாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, தொடச்சு கொடுத்துடலாம்.
மிஷின் பாரு, நான் இப்படி வைக்கவே மாட்டேன்டா. சொக்கா போட்டு சொக்கா போட்டு மூடி வச்சு பத்திரமா அப்படி கொஞ்சம் கொஞ்சமா பிணைஞ்சிக்கிட்டு பத்திரமா வச்சிருந்தா பாருடா. ஐயோ ஐயோ முக்குதே.
அதுக்கு அப்படி இருக்கும்னா மிஷின் இந்த டேபிள்ல வச்சிருக்க கூடாது, இன்னொரு பிளாஸ்டிக் கவரை சுத்தி மேல வச்சிருக்கணும். அங்க அப்படியே இருந்திருக்கும்.
மேல வீட்டுக்கு தான் எடுத்து புழங்கிட்டு இருக்கிறேன். இப்ப இவர் யார் பிணைய சொன்னாங்க? கார்த்தி பிணைஞ்சுக்கிறேன்னு சொன்னான்ல. இப்படி பண்ணிட்டு வர அலும்பு. வெளியில காயெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம சுண்டக்காய் குழம்பு வச்சிடலாம். ஏற்கனவே உங்களுக்கு சுண்டக்காய் குழம்பு தெரியும், அதனால நான் சுண்டக்காய் குழம்பு வச்சிடுறேன். உங்களுக்கு என்ன செஞ்சு காட்டலாம் அப்படின்ட்டு இருக்கேன்னாக்கா அந்த Beetroot கூட்டு தான் செஞ்சு காட்டலாம் அப்படின்ட்டு. ரொம்ப ஈஸியானது தான். Beetroot பொரியலே எப்போ பார்த்தாலும் செய்கிறோம் இல்லைங்களா? இந்த ட்ரிப் வந்து பீட்ரூட்ல கூட்டு செஞ்சிடலாம். கூட்டு செஞ்சு எப்படி எப்படி செய்யறதுன்னு சொல்லி செஞ்சு காட்டுறேன். அது நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க எல்லாருக்கும். ஓகே, இப்போ நம்ம Beetroot கூட்டு செய்ய போயிடலாம்.
நான் தொட்ட பெருக வழி
Beetroot கூட்டு செய்யலாம்னு சொன்னேன் இல்லைங்களா? Beetroot கூட்டுக்கு பீட்ரூட்டை வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணிக்கிட்டேன். நல்லா அதை இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணி குக்கரில் ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். தேங்காய், பச்சை மிளகா, இஞ்சி, பெரிய வெங்காயம், சீரகம், மிளகு, இவ்வளோதான்.
ஆமா, ரெண்டு மிளகா தான் போடுறோம்.
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து அரைச்சிடலாம். இது அரைச்சமாவே நமக்கு வந்து கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியானது தான். ஓகே, நம்ம ஹோட்டல் கடைங்களுக்கு போனோமா இந்த மாதிரி கூட்டு சாப்பிட்ருப்போம். நம்ம வீடுங்களில் அதிகமாக வைக்கிறது கிடையாது, ஹோட்டல் கடைகளில் சாப்பிட்ருப்போம். அதனால அந்த டேஸ்ட்டு பார்த்துட்டு தான் நானும் வந்து செய்கிறேன். இப்போ நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ நம்ம கூட்டு வந்து நம்ம தாளிச்சு விட்டுறலாம். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஏன்னா கூட்டு அப்படின்னாலே வந்து கேரளா டைப்பு, அதுக்காக வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக கருவேப்பிலை. அவ்வளோதாங்க. கருவேப்பிலை போட்டாலே வேலை முடிஞ்சுது. இல்லை, அடுத்ததாக நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த பீட்ரூட்டை இதில் சேர்த்திட வேண்டியதுதான். ஓகேவா? இப்போ நமக்கு சேர்த்தியாச்சு. இது நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த தேங்காயை நம்ம காட்டினோம் இல்லையா, அந்த தேங்காயை நான் அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ அந்த தேங்காயை இது கூட சேர்த்திடலாம்.
சேர்த்திட்டால முடிஞ்சது.
ஆமாம், இந்த கேரளா ஐட்டம்னாவே சமையல்னாவே அவங்க என்ன அதிகமாக சேர்த்துவாங்கன்னா பச்சை மிளகா, அதுக்கப்புறம் சீரகம், மிளகு, தேங்காய் எண்ணெய், இதுதான் அதிகமாக சேர்த்துவாங்க அவங்க.
தேங்காய் தேங்காய் எண்ணெய்.
நம்ம தான் மிளகாலாம் இதுலேயே போட்டு அரைச்சிட்டோம் இல்லைங்களா, அதனால் எதுவும் தேவையில்லை. இப்போ இது அப்படியே நல்லா கொஞ்ச நேரம் கொதி வரட்டும். நம்ம கடைசியாக இன்னும் ஒரே ஒரு ஐட்டம் தான் போட வேண்டியது இருக்குது, போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் வந்து வேக வைக்கும் போது போட்டு வேக வச்சேன். இப்போ நம்ம உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு வந்து சேர்த்திக்கலாம். இது கொதிக்கட்டும் நல்லா. இது வேகிறதுக்கு முன்னாடி நான் வந்து கூட்டுங்கிறதுனால கடலப்பருப்பும் பாசிப்பருப்பும் கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். சரிங்களா? இது நல்லா கொதிச்சு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் இதையும் சேர்த்திக்கணும் நம்ம கூட. ஓகேவா? இது கடைசியா சேர்த்திக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ இது கூட வந்து வேக வச்ச பருப்பு போட்டுடலாம். நல்லா குழையவே வேக வச்சு போட்டுக்கங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
திருப்பி இன்னொரு கொதி வரணுமா?
ஆமா, இப்போ இது நல்லா குழஞ்சி வேகட்டும். இப்போ இது கூட வந்து நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா கொஞ்சமா அரிசி மாவு இருக்கு இல்லையா, அரிசி மாவு போட்டு கொஞ்சம் ஒரு கலக்கி ஊத்துனமாக்கா இது வந்து கெட்டித்தன்மையா ஆயிரும். மாவுல எது அரிசி மாவுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்திக்கலாம், போதும். இதுவே வந்து நமக்கு வந்து நல்லா கலந்துட்டு போட்டுக்கலாம். தண்ணிங்கடா.
என்னம்மா பண்ணுறீங்க?
மாவு தண்ணி பிடிச்சிட்டு வந்ததா?
அத்தை பால்
இந்த மாவு கலந்ததுனால அப்படி இருக்குங்க. இப்போ நம்ம இது கூட வந்து அரிசி மாவை கலந்துடலாம். அவ்வளோதான். அரிசி மாவு கலந்துட்டோமாவே அதுக்கப்புறமேட்டு கெட்டியாக ஆரம்பிச்சிடும். நல்லா கெட்டி ஆனதுக்கப்புறம், கொஞ்சம் கெட்டி ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சிடலாம். அப்படியே கெட்டி ஆகிட்டு வரட்டும். ஓகே, அவ்வளோதான். இப்போ கொத்தமல்லி தலையை தூவிட்டேன் பாருங்க. இப்போ வந்து நமக்கு கூட்டுங்கிறதுனால நமக்கு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இப்படி இருந்தால் தான் கூட்டுக்கு நல்லா இருக்கும். ஓகேவா? இப்போ எல்லாமே போட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எனக்கு உப்பு வந்து அந்த தண்ணியோடய நான் ஊற்றுனதுனால உப்பு கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் உப்பு வந்து அப்போதைக்கு பார்த்துங்க. இது வந்து நம்ம நாய்க்கு சாதம் செய்யறதுக்கு வெளியில் இருக்கிற அடுப்புக்கு கொண்டு போகிறாங்க தேங்காய் தொட்டி. ஓகே, இப்போ லஞ்ச் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்னென்ன செஞ்சுருக்கேன்னு சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிச்ச அவரைக்காய் குழம்பு பொரியல் பண்ணியிருக்கேன். அதனால் ஆளுக்கு முன்னால் அவரைக்காயை போட்டு செய்கிறாரு. இது நம்ம தோட்டத்தில் இருந்த அவரைக்காய் கொடியில் இருந்துச்சு, பறிச்சுட்டு வந்தேன். நான் ஒற்றுப்பு உங்களுக்கு காட்டுறேன் நம்ம அவரைக்கொடியை. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அவரைக்கொடி. பட்டாணி அவரைன்னு சொல்லுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் முதல்ல அவரைக்காயை போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றாரு. இப்படி எத்தனை பேர் பொரியலை சாதத்தோடு போட்டு சாப்பிட்டு பழக்கம் இருக்குன்னு தெரியல. ஏங்க கூட்டு செஞ்சுருக்கேன், கூட்டு சாப்பிட்டு பாருங்க. சுண்டக்காய் குழம்பு வச்சுருக்கேன்.
ம்.
நம்ம கார்த்தி செய்யறதுல நம்ம குருமா மட்டும் நம்ம இந்த ரெசிபி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கான், கடுகு, கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, இது மட்டும் தான் போட்டிருக்கான். நல்லா வதங்கட்டும். இது வந்து பரோட்டாக்கு வைக்கிற குருமா. ஏ தம்பி, எங்கள் ஊர் சைடு கொண்டக்கடலை போட்டு கேரட்டு பீன்ஸ் போட்டு குருமா வைப்பாங்க. அந்த குருமா தான் இப்போ வந்து கார்த்தி தம்பி வைக்கிறா. அப்படி அது நாமளும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு வந்து போட்டா அப்படி நல்லா நிறக்கவே போட்டிருக்கா. அப்படி நம்ம வருங்கால செஃப் எங்க விகாஸ், அவனுக்கும் சொல்லி கொடு கார்த்தி தம்பி, பிடிச்சி கிண்டு. இப்போ காஷ்மீரி சில்லி, அடுத்ததா தக்காளியை போட்டு நல்லா வதக்குறா அப்படி. அதுக்கப்புறம் கூட கல்லுப்பு. அடுத்ததா காய்கறிகள், கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, இது மூணு தான் போட்டிருக்கா அப்படி. இந்த மூணு காய் தான் கட் பண்ணியிருக்கோம். கூட கொண்டக்கடலை, கூட கொண்டக்கடலையும் தானே. இப்போ வந்து மட்டன் மசாலா போடுற அப்படி கொஞ்சம். அடுத்ததா கறி மசாலா.
அவ்வளோதான். இப்போ வந்து அதில் வந்து தண்ணி ஊற்றியாச்சு. அந்த மசாலாலாம் நல்லா வதங்கின பிறகு தண்ணி ஊற்றிட்டு அப்படிங்க.
குழம்பு சாம்பார் தான்.
ஊற்றின தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்சிருக்கிற வெள்ளை மூக்கு கடலையே நம்ம அது கூட சேர்த்திடலாம்.
தண்ணி இல்லாம சேர்த்தணுமா?
ஆமாம், தண்ணி மறுபடியும் இருக்கு சார் ஜாஸ்தி சேர்த்திக்கிட்டு. அதனால வந்து நல்லா வேக வச்சு நல்லா பூவாட்டம் வெந்துருச்சு. அதையும் அது கூட சேர்த்திடலாம்.
What is the gravy name?
Salna, சால்னா இல்லை, அதுக்கு என்ன தம்பி பேர்? சப்பாத்தி. ஆஹா, பரோட்டா குருமா. பரோட்டாக்கு நம்ம
பரோட்டாக்கு சால்னா தான் செய்வாங்க.
சால்னா நம்ம ஊரில் செய்கிற குருமா பரோட்டாக்கு. பரோட்டாக்கு நம்ம ஊரில் செய்கிற குருமா. தேங்காய் கூட என்னென்ன போட்டிருக்க? பட்டை, லவங்கம், கசகசா, சோம்பு, பொட்டுக்கடலை.
சோம்பு, கசகசா,
பட்டை, லவங்கம், கசகசா, சோம்பு, பொட்டுக்கடலை, தேங்காய் எல்லாம் அரைச்சி இப்போ இதில் ஊற்றியாச்சு. அவ்வளோதாங்க. குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இறக்கிற வேண்டியது தான்.
ஆ
இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெடி பண்ணி இப்போ எல்லாமே கொண்டுட்டு போகிறோம். அங்கேயே போய் சுட்டு சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு. ஒன்றில் வந்து பன்னீர் பட்டர் மசாலா, ஒன்றில் வந்து சப்பாத்திக்கு பரோட்டாக்கு குருமா, ஒன்றில் வந்து பருப்பு சாம்பார், ஒன்றில் இட்லி மாவு, அதுக்கப்புறம் பீடா, மைதா மாவில் பீடா போட்டாச்சு. இது வந்து காளான் கிரேவி கொஞ்சமாக சும்மா கடிச்சிக்கிறதுக்கு அப்படியே. அவ்வளோதான். எங்கே எங்கள் வீட்டுக்காரர் இருக்கானா? மாவு பிணைஞ்ச வீட்டுக்காரர்.
போட்டாச்சு.
இதுக்கு மேலே போய் நாங்கள் போய் ரெடி ஆகிட்டு இதுக்கு மேலே காரில் ஏற வேண்டியது தான். சமையல் பொருள் எல்லாமே ஏறிடுச்சு. ஆனால் நாங்கள் தான் என்ன ஏறல. டேய், எதையும் மறந்துடாதீங்க, எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து வைங்க. இப்போ லீவ் விட்டாங்கல்ல, இதுக்கு மேலே இனிமேல் இந்த மாதிரி டூர் கிளம்புறது தான். எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். எங்க நம்ம வர்ஷா பியூட்டி?
Varsha beauty
இந்தாங்க உங்க கேனு. பியூட்டி தான், பியூட்டி தான். போலாம் வாங்க.
மேடம் இந்தாங்க மேடம்.
தண்ணி எடுத்துங்க, நமக்கு தண்ணி பத்தாதங்க.
உள்ள ஏறுங்க மேடம். நீங்க ஏறுங்க மேடம்.
கரெக்டா வேலையை செய்யறான்.
நீங்க ஏறுங்க மேடம்.
ஓகே. மெயினா கார்த்தி ஏரியாச்சா, அப்புறம் பீடா பீடா வாயிரும். எடுத்து வச்சுக்கிற.
மேடம் எல்லாம் ஏறுங்க, வீட்டுக்கு அதை சாத்தான் போங்க மேடம்.
ஐயோ ஆமாடா தம்பி, சாத்துடா. டேய், எதையாவது பிடிச்சி இழுத்து உடச்சு விடாதடா. அதுதான் சொன்னேன் அம்மா மடியில இருந்து உட்காந்துக்கடா அப்படின்னு.
நான் தான் உங்க நாய மடி பார்த்தா உங்க மடியில், நீங்க தான் என் மடியில் உட்காந்துருக்கணும்.
அப்படி கூட உட்காந்துருக்கலாம்டா, உன் மடியில கூட நான் உட்காந்துருப்பேன்டா. ஓகே, இப்ப சேலம் கிளம்பியாச்சு.
ஏதோ ஸ்மெல் அடிக்குது.
எவனுக்கும் அந்த கலரே கிடைக்காது.
கண்ணா, அது பிஞ்சு பேர் போதுக்கண்ணே.
கலர் பேர் மட்டும் சொல்லுங்க, டக்குன்னு வரேன்.
என்ன கலர்?
என்ன கலரா?
ஐயோ.
ஆண்டா, எங்க பிள்ளை எங்களுக்கு குழந்தை தான்டா.
நான் சொல்ற கலரை போய் தப்பா தொட்டீங்கன்னா அவுட் தான், ஓகேவா?
கூடாது. கலர் உருட்டக்கூடாது.
அவங்க கார் எதுக்கு தொடுற?
எனக்கு எல்லா கலருமே இருந்தது.
நான் பென்சில் ஆர்டிஸ்ட் தான், எனக்கு கலர் எல்லாம் தெரியாது. பென்சில் ஆர்டிஸ்ட் நான். என் மண்ணன்.
ஏ, சொல்லு.
Fluorescent pink.
இதுவாடா? ஐயோ ஐயோ, எல்லாம் என்ன வந்து பிடிக்கிறானுங்க.
ஏய் ஏய்.
இங்க பாருங்க, அந்த அண்ணா போட்டிருக்காள. ஏய், இங்க இருக்குப்பா. இங்க இருக்கு, இங்க இருக்கு. Border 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 அந்த கலர்.
ஆனாலும் இப்படி பண்ண பண்ண அப்படி பெருசா தான் ஆகுது. குரல் எடுத்து காட்டுனாடி. ஏய், நான் போட்டதை விட பெருசாயிருச்சு இப்ப வட்டம். ஒரு நாலு வாட்டி பண்ணா பெருசாயிரு வட்டம். அவ்வளவுதான், நான் பாரு. பாரு. ஏய், அப்படியே கார்த்தி போடுறாண்டி. ஐயோ, நான் கத்துக்கிட்டேன், நான் கத்துக்கிட்டேன். நானும் போட்டுறேன், நானும்.
அடுத்த மாஸ்டர் ஆயிட்டாங்க.
அடுத்த மாஸ்டர் ஆயிட்டேன்.
அக்கா, அடுத்த சண்டே உங்க வீட்ல.
ஆமா ஆமா ஆமா, சுகன்யா வந்துரு.
இல்லைங்க, அந்த சைடுல வந்து
ரோமாலி.
நான் பாதி சாப்பிடுவா.
ஒண்ணுடா, இதே அப்படி மடிச்சு கொடுத்துருவாங்க.
கண்ணு, ஆனியன் தோசை இருக்கு பாரு.
சாப்பிடுங்க எவ்வளோ. நம்ம சாப்பிடக்கூடாது இல்லைன்னா.
அடுத்தது வந்து கொத்து புரோட்டா.
என் பக்கம் புகையா வருது.
சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிஞ்சுதுங்க. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சேலத்துலேருந்து மேச்சேரிக்கு கிளம்புனோம். வரும்போது அங்கே வந்து நம்ம கிறிஸ்மஸ்க்கு எப்படி எல்லாம் கொண்டாட்டங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காகவே நான் வந்து சர்ச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். குழந்தை இயேசு பேராலயத்துக்கு தாங்க போயிருந்தேன். ஏன்னா நான் இது வரைக்கும் சர்ச்சுக்கு போனதே இல்லை. ஸ்கூல் படிக்கிறப்ப போயிருக்கேன். சேலத்தில் இருக்கிற இந்த சர்ச்சுக்கு நான் போனது கிடையாது. அதுக்காகவே போகலான்னு சொல்லிட்டு போனோம். சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கே கொஞ்ச நேரம் போயிட்டு அங்கே கோயிலுக்குள்ளே போய் நாங்கள் வந்து மெழுகுவர்த்திலாம் ஏற்றிட்டு அங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அவ்வளோ ஜனங்க வந்திருந்தாங்க. நைட்டு அவ்வளோ லேட்டாகியும் அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. 12 மணி வரைக்கும் அங்கேயே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் மேச்சேரி வந்தோம். நீங்களும் பாருங்கள் சர்ச்சில் வந்து எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிறத.
எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியல, மாயமான
போடா.
சர்ச்சுக்கே வந்ததில்ல.
ஆ ஏய், இங்கெல்லாம் செப்பல் கழட்டிக்கிறாங்கடி. இங்கெல்லாம்
பேசக்கூடாது. இந்த குட்டி பாப்பா விடுறா. டேய், இந்த குட்டி பாப்பா விடுற, கீழே போடுறா. ஏன் sumathi போடுற, sumathi போடுற, sumathi போடுற, பைத்தியக்காரன். அவன் மேல வேலை அவன் கீழே ஒழுங்கா நல்லா இருக்கிறது மேல ஸ்பேசஸ் ஆகும். ஏசு ஜூம் பண்ணு. ஓகே, கட் பண்ணு.
அவ்வளோ கூட்டத்துலேயும் என்னை பார்த்துட்டு என்னுடைய சப்ஸ்கிரைபருங்க வந்து என் கூட பேசினாங்க. எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது அவங்க கூட தாங்க. அவ்வளோதான், இன்னைக்கு கிறிஸ்மஸ் முடிஞ்சிருச்சு எங்களுக்கு. கிளம்பிட்டோம். கிளம்பி வருஷம் இந்த பலூன் வாங்குறியா? கார் காராக வருது. அவ்வளோதான், இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாருக்கும் இனிய வாழ்த்துக்கள்.
கிறிஸ்மஸ் தின வாழ்த்துக்கள்.
பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.